Hi hello, welcome to my channel. இப்போ நம்ம தக்காளி சாதம் செஞ்சுருக்கேன். சிம்பிளான முறையில் ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சுவையான டொமேட்டோ ரைஸ்
எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இது 1/4 கிலோ அரிசி. தக்காளி சாதம் செய்ய போகிறோம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, தாளிக்க தேவையான மசாலா, கரம் மசாலா, உப்பு, மிளகாத்தூள், மிளகாப்பொடி, கொஞ்சோண்டு தயிர். நம்ம குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்துப்போம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துப்போம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாவை சேர்த்துப்போம். இதையும் நல்லா கிளறி விடுவோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா போட்டுப்போம். உப்பு, மிளகாத்தூள், தனியாத்தூள். இதையும் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துப்போம். இதையும் நல்லா கிளறி விடுவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். இப்போ நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிப்போம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுப்போம். இதையும் நல்லா கிளறி வச்சுடுவோம். இப்போது விசில் இல்லாமல் குக்கர் மூடி போட்டு மூடிட்டு கொதி வந்ததும் நம்ம அரிசி போடுவோம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசி போட்டுப்போம். கழுவி தண்ணி சுத்தமாக இல்லாமல் நான் எடுத்து வச்சுருக்கேன் அரிசியை.
இப்போயும் விசில் போடாமல் அப்படியே மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் விசில் போட்டு 2 விசில் வச்சா போதும், நமக்கு தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். சாதம் முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் போட்டுப்போம். இது நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு விசில் போட்டு ஒரே விசில் வர வரைக்கும் விட்டுட்டா போதும், நமக்கு தக்காளி சாதம் ரெடி ஆகிடும்.
சாரி, 2 விசில் விடணும். கம்மி தீ வைக்கணும்.
எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். நல்லா வந்திருக்கு, ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.
சிம்பிளான முறையில் ஒரு 5 நிமிஷம் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சுவையான டொமேட்டோ ரைஸ்.